தர்மம் தலை காக்கும் என்பார்கள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பரோபகாரிகளினால் வழங்கப்படுகின்ற நிதியினை சேகரிக்கின்ற ஒரு கண்ணாடி வடிவிலான உண்டியல் பெட்டி. இது எங்கு இருக்கின்றது என்று ஆச்சரியப்படுகிறீர்களா? ஆம், நமது நாட்டின் கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் உள்ளே வைக்கப்பட்டிருக்கின்ற உண்டியல் தான் இது. தர்மம் தலைகாக்கும் என்பார்கள். உண்மையிலேயே சிறுக சிறுக சேமிக்கின்ற இந்த தர்மத்தினூடாக பல்வேறு விதமான பாதிப்புகளுக்கு உள்ளானவர்கள், அவஸ்தைப்படுபவர்கள், அனாதைகள், பல்வேறு விதமான நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களினால் நன்மைகளை அடைவதை நாம் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே நான் இலங்கை நாட்டுக்கு சொந்தமான மிகப்பெரிய விமான நிலையமான கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்குள்ளே இருந்து பார்த்து கொண்டிருக்கின்ற போது வெளிநாடு செல்லுகின்றவர்கள், வருகின்றவர்கள், போகின்றவர்கள் எல்லாம் இந்த உண்டியல் பெட்டியிலே பணத்தை விட்டு செல்வதை, இட்டு செல்வதை அவதானிக்க முடிகிறது. இன மத குல பேதமின்றி, உள்நாடு வெளிநாடு என்கின்ற வர்க்க பேத தேச பேதமின்றி அனைவரும் அவரவர் நாட்டு நாணயத்தை இந்த உண்டியல் பெட்டியிலே விட்டுச் செல்கிறார்கள். மிகப்பெரிய தொகை இந்த உண்டியல் பெட்டியிலே காணப்படுகிறது. இவ்வாறு சாதாரணமாக போடுகின்ற சிறிய தொகைதான் பல்வேறு விதமான பாதிப்புகளுக்குள்ளானவர்களுக்கும் உதவுகின்ற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக மாறியிருக்கிறது. அண்மையில் நான் ஏறாவூரிலே இருக்கின்ற கிழக்கிலங்கை புற்றுநோயாளர்கள் பராமரிப்பு நிலையத்துக்கு சென்றிருந்த போது அங்கு இருக்கின்ற நிர்வாகிகளுடன் பேசுகின்ற போது அவர்கள் சொன்னார்கள், மாதாந்தம் எங்களுக்கு 3 மில்லியன், அதாவது 30 லட்சம் ரூபாய் செலவுக்கு தேவைப்படுகிறது என்று. அப்படியானால் இவ்வளவு பெரிய தொகையை நீங்கள் எவ்வாறு பெற்றுக் கொள்கிறீர்கள் என்று கேட்டபோது, எங்களுக்கு இதிலே அரைவாசி உண்டியல்களூடாக கிடைக்கின்றன. 15 லட்சம் ரூபாய்கள் மாதாந்தம் நாங்கள் பொது நிறுவனங்களிலும் பொது இடங்களிலும் பொது நிறுவனங்களிலும் வர்த்தக நிலையங்களிலும் வைத்திருக்கின்ற உண்டியல்கள் ஊடாக நாங்கள் மாதாந்தம் 15 லட்சம் ரூபாய்களை இந்நிறுவனத்துக்காக பெற்றுக் கொள்ளுகின்றோம். சுமார் 3500 உண்டியல்கள் நாங்கள் இவ்வாறான இடங்களிலே வைத்திருக்கிறோம். அவற்றுக்கூடாக 1.5 மில்லியன் 15 லட்சம் ரூபாய் எங்களுக்கு வருமானமாக கிடைக்கிறது. ஏனைய 15 லட்சம் ரூபாயையும் பரோபகாரிகளிடமிருந்தும் ஏனைய வழிகளிலும் பெற்றுக்கொள்கிறோம். ஆக 30 லட்சம் ரூபாய் மாதாந்தம் எங்களுக்கு இந்த கிழக்கிலங்கை புற்றுநோயாளர் பராமரிப்பு நிலையத்தை பராமரிப்பதற்கு தேவைப்படுகிறது என்று சொன்னார். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். சாதாரணமாக நாம் கடைகளுக்குள், வர்த்தக நிலையங்களுக்குள், பிரபல்யமான வர்த்தக நிலையங்களுக்குள் நுழைகின்ற போது முன்னே ஒரு உண்டியல் பெட்டி இருக்கும். அதிலே சிலர் தாம் சாப்பிட்டு விட்டு அல்லது பொருட்களை வாங்கிவிட்டு மிஞ்சுகின்ற சில சில்லறைகளை போட்டுவிட்டு செல்லுவார்கள். அவ்வாறு செல்லுகின்ற பணம் மாதாந்தம் 15 லட்சம் ரூபாயாக மாறுகின்றதை பார்க்கின்ற போது அல்லது கேட்கின்ற போது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இவ்வாறு தான் நாம் செய்கின்ற இந்த சிறிய தர்மம் எவ்வளவு பெரிய பாரதூரமான செயற்பாடுகளுக்கு, நோய்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு உதவுகின்றது என்று பார்த்தீர்களா? ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஈச்சம்பழத்தின் சிறு துண்டை கொடுத்தாவது தர்மம் செய்தாவது நரக நெருப்பின் வேதனையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆக தர்மம் எவ்வளவு முக்கியமானது என்பது இந்த உண்டியல் பெட்டிகளிலே போடுகின்ற சில்லறைகளை வைத்து நாம் அடையாளப்படுத்திக் கொள்ளலாம். நமது ஆபத்துகள் வந்துவிடக்கூடாது. விமானத்திலே பறக்கின்ற போது நாம் நமது பிள்ளைகள், நமது உறவுகள், நமது நெருக்கமானவர்கள் எந்த விதமான சிக்கல்களுக்கும் மாற்றிவிடக்கூடாது என்பதனால் அந்த தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்து இவ்வாறு தர்மத்தை செய்துவிட்டு செல்கிறார்கள்.